3 அமாவாசைக்கு முதல்ல வந்துருவியாடா? நான் ஜொலிச்சு கொடுத்துட்டாடா? சத்தியத்துக்கு வந்து நிப்பியாடா? சொல்லுக்கு வந்து நிப்பியாடா? சொற்களுக்கு வந்து நிப்பியாடா? அரண்மனை வாசலை விட்டு என்னோட ஆலயத்துக்கு வந்து நிப்பியாடா? பரிபூர்ணம் கண்டுட்டுமாடா? என்னோட எலுமிச்சங்கனியை நீ எடுத்துட்டு போய் செலுத்திக்கிறியாடா? போ, நாடி இருக்கிறதே அவசரமாயும். என்னடா இப்ப எண்ணிட்டு வந்த? என்னடா எழுத்துக்கோலை மூலியமா எழுதிட்டு வந்த? திசை கட்டி இருக்குதா?
செல்லு மட்டும் கொடுத்து தாத்தா.
போ, நல்ல செய்தியும் நல்ல பலனும் ஆகும். என்னை எண்ணிட்டு போ. எப்பா எப்பா எப்பா, அறியலையாடா நான் கூப்பிடுறது? எப்பா, 4 ரதமும் நல்லா இருக்கும், கைவிட வேணாம், அது ஒன்னவே சேரும். 4 நட்சத்திர பிரகாரம் ஒரு 3.5 வருஷ காலம் சரியில்லடா எப்பா, கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் தெய்வமா நான் நின்று ஈசன் குடிகொள்ள நந்தி பகவான் அமர்ந்து உட்கார மதுரை வீரன் தோன்றி நின்று ஆங்காளி ஓங்காளி பத்ரகாளியா தோன்றி நின்றாலும் பெரியாண்டச்சியா அரண்மனைக்குள்ள புகுந்து நடனமிட்டு கர்ப்ப வாசலில பரிபூர்ணம் கண்டு இருக்கிறாடா எப்பா.
எங்கம்மா இருக்கிறீங்க? எங்கே நல்லூர்லயே இங்கேயா? சரி சரி. கேட்டேன் எங்கே இருக்கிறீங்க?
அலங்கோலம் வருதுன்னு எண்ணிராத, தீமை வருதுன்னு எண்ணிராதடா எப்பா.
சாப்பாடு என்ன பண்ணீங்க?
பரிபூரணமா உனக்கு நல்ல செய்தியும் நல்ல வரி பரிபூர்ணமும் நீ 4 பேர்த்துக்கு கொடுத்து உதவுற அளவுக்கு பரிபூர்ணம் கண்டு கொடுக்குறேன்டா.
சரி. வாழ்த்து சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கா.
எப்படின்னா இது நிதரமாகும். ஆனா என்ன நீ பரிபூர்ணத்துல கண்டு என்ன கையை விட்டனா நான் உன்னை பரிபூர்ணம் கண்டு கூட ஏறு எடுத்து காட்ட மாட்டேன்டா.
தெரியல, மழை வருது. சித்தி கூட தான் அம்மாவை அனுப்பி விடணும்.
உத்தரவுக்கு வந்துருவியா
நான் எனக்கு ஸ்கூட்டி இருக்குல்ல, வீட்டுலேருந்து விட்டுட்டு தான் வருவாங்க.
எப்பா?
ம். சரி. இதுக்கு என்ன அவங்களாம் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா? சரி சரி.
முண்டே வரும்.
இது இல்லைல்ல. சரி சரி, சாப்பிட்டு படுங்க, நான் வந்துடுறேங்க.
கட்டா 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 சுட்டா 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 கட்டி கட்டா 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 நீட்டா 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 சொட்டா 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 நீட்டா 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 சொட்டா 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 நீட்டா சுட்டா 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 சுட்டா.
சரி, வைக்கட்டா?
எப்பா, உனக்கு வேலை வாய்ப்புல நானே நிக்கிறேன்டா. பரிபூர்ணம் காணும்டா. நீ ஏனா தானு போகக்கூடாது. ஆனா அது மனக்கூட்டுக்குள்ள 3 மாசம் அளவுல உங்ககிட்ட இருக்கு.
ஏன்டா போறோம், ஏன்டா வாழ்றோம், ஏன்டா நிக்கிறோம், ஏன்டா உட்காடுறோம்? போடா, எங்கேயாவது ஒரு தேசத்துக்கு போயிடலாம், எங்கேயாவது மனைவியை கூட்டிட்டு இழுத்துட்டு போயிடலாம். அங்க போனாலும் வாழ முடியாதுடா. போடா, இவங்க மூஞ்சிலெல்லாம் ஏன்டா முழிக்கிறது? வாழ்வதா இறப்பதா? போடா, நம்ம என்னடா போடா அப்படின்ற என்ற பலனுக்கு வந்துருச்சு. சரியா? பரிபூர்ணத்துல கண்டு அப்பா மதுரை வீரான்னு எழுதுறான். அப்பா மதுரை வீரா வாப்பா அப்படின்னு கூப்பிடுறான். உன் கூடயே வந்து நிற்கிறான். போடா சத்தியடா, போடா, மன கலங்காதடா, நான் கூடயே நிக்கிறேன்டா. உங்க பரிபூர்ணம் கண்டு நான் கூடயே நிக்கிறேன். சரியா? போடா.